ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வைகை ஆற்றுக்கு வந்திருக்கோம். வைகை ஆற்றுல தம்பி ஜான் பிரபுவோட வந்திருக்கேன். நம்ம விரால் பிடிக்க தான் வந்திருக்கோம். இன்னைக்கு கடைக்கு தான் பார்ப்போம். இன்னைக்கு நல்ல ஒரு லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கேன். நம்ம கோரிப்பாளையத்துக்கு கீழே வந்திருக்கேன், மதுரை கோரிப்பாளையத்துக்கு கீழே. இன்னைக்கு லொக்கேஷனில் கடைக்கு தான் பார்ப்போம். புதுசாக இன்னைக்கு தான் வரோம். என்ன மீன் இன்னைக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். விரால் தான், சின்னதாக பெருசான்றதை பார்ப்போம் வாங்க.
ஃபஸ்ட்டு கிராஸ் அடிக்க போகிறோம். செட்டியில் போட்டு தைய தவி வா கரெக்டாக உழப்பிடாம. விட்டுருச்சுனே, விட்டுருச்சு. அப்படியே வேணே, அந்த ஓரமே நேபாளனே. அப்படியே வா, அப்படியே தான். இல்லை கொஞ்சம் நேரம் கேப் விட்டு அடிப்போம். கரெக்டாக உட்காரணும். கரெக்டாக உட்காந்துச்சுன்னா அடிச்சிடும். இங்கே ஒரு பாம்பு ரொட்டி வருது.
போடுறா போடுறா போடுறா.
அடிச்சிருச்சு. ஸ்ட்ரைக் வாங்கிக்க. ஃபஸ்ட்டு மீன் சின்ன சைஸ் தான்.
ஃபஸ்ட்டு மீன் வந்து எடுத்தாப்ல பாருங்க. நல்ல பீஸ். ஏய், உப்பு ஆகலை,
பிடிச்சாச்சு.
ஷாட்டு கிடைக்கல பாரு, பரவாயில்ல. ஆரம்பிச்சோன்னே
அடிச்சிருச்சு. Strike miss miss. ஓ மிஸ் ஆயிடுச்சு. அடிச்சிருச்சு. ஸ்ட்ரைக். ஐயோ மிஸ்ஸு.
நேபாளினே ஒரு பீஸ் அடிச்சிட்டாரு. தூக்கி நேபாளினே. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இந்த இருக்காப்ல. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு, சின்னது. ரெண்டாவது பீஸு போட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு வரை கிடச்சிருக்கு, ரெண்டு மூணு மிஸ்ஸு. பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் நாங்கள் கிளம்ப போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு திருப்பி வரோம். அடுத்த வேட்டை ஆரம்பம், அடுத்த இடத்துல பார்ப்போம்.